கூடியவனாக இருக்கிறான். எனவே இன்னும் சொல்லப்படுது, ஏழைகளை விட்டு விட்டு ஒரு விருந்து நடக்குது. ஒருத்தர் ஒரு விருந்து போடுறார். அந்த விருதுல பார்த்தீங்கன்னா அந்த தெருவுல இருக்க எல்லா பணக்காரரும் அதுக்குள்ளதான் இருக்கிறார். எல்லா பெரும் பெரும் லட்சாதிபதி, கோடீஸ்வரர் எல்லாமே அந்த விருந்துக்குள்ள இருக்கிறாங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழைகளை அவர் கூப்பிடல, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு அவர் அழைப்பு கொடுக்கல. இந்த விருந்தினுடைய உணவை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அது நரக நெருப்பினுடைய கங்கு என்பதாக சொல்றாங்க. ஏழைகளை விட்டு விட்டு நடைபெறக்கூடிய விருந்து அல்லாஹ்வினுடைய கோபத்திற்குரியது, அது நரக நெருப்பினுடைய கங்குகள் என்பதாக சொல்றாங்க. அப்படின்னு சொன்னா ஏழைகளினுடைய விஷயத்துல அவங்களுக்கு உதவுறது, அவங்களை கண்ணியப்படுத்துறது, இதெல்லாம் அடுத்த விஷயம். அவங்கள அருவருப்பா கூட நினைச்சிடக்கூடாது. மனதளவுல அவங்க தாழ்மையானவங்க, அவங்க அருவருப்பானவங்க என்பதாக உள்ள தளவில் நினைத்தால் கூட அது அல்லாஹ்வினுடைய கோபத்தை ஏற்படுத்தும் என்பதாக இந்த சம்பவத்தின் வாயிலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இன்னும் சொல்றாங்க, இவர்களோடு இருப்பதை, இவர்களோடு உறவாடுவதை அல்லாஹ் விரும்புகிறார். அல்லாஹுவினுடைய திருப்தியை இவர்களோடு உறவாடும் போது அல்லாஹ் எனக்கு வழங்குகின்றான். மேலும் சொல்றாங்க, அல்லாஹ்வே சொல்றா, நீங்கள் ஏழை தோழர்களோடு நபியை இருந்து கொள்வீராக என்பதாக அல்லாஹும் கூறுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஞாபகப்படுத்துறாங்க. அப்ப கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ஏழ்மையாக இருக்கக்கூடியவங்களை தாண்டி நாம் இந்த உலகத்துல நாம பழகக்கூடிய, சந்திக்கக்கூடிய எல்லோருடைய விஷயத்திலையுமே குற்றத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது எல்லா மனிதர்களுடைய விஷயத்திலையுமே யாரையுமே நீங்க இழிவாக எண்ண வேண்டாம். ஏன்னா குற்றங்களை பற்றி அல்லாஹ் பட்டியலிட்டு காட்டும் பொழுது முதல் விஷயமாக அல்லாஹ் என்ன செய்யறான், என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, நீங்கள் ஒருவரை இழிவாக எண்ணுவதுதான் ஆக பெரும் குற்றம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் சொல்றாங்க, நீங்க ஒருத்தரை இழிவாக பார்க்கிற பார்வை இருக்குல்ல, அந்த பார்வையவே அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கண்டிக்கக்கூடிய பார்வையாக சொல்றாங்க. ஒருத்தரை நீங்கள் ஏளனமாக பார்ப்பதை கூட அல்லாஹ் விரும்ப மாட்டான். ஒருவரை நீங்கள் இழிவாக எண்ணுவதுதான் குற்றத்தினுடைய முதல் அடித்தளமே. அதான் சைத்தான் அங்கதான் உருவாக்கி விடுவான். அப்ப யாரையுமே நீங்கள் இழிவான பார்வையை கொண்டு கூட நீங்க பார்க்காதீங்க. அப்ப இழிவாக உள்ளத்துல எண்ணாதீங்க. ரொம்ப கேவலமா இழிவா அவங்கள ரொம்ப தலை குறைவாக என்ன செஞ்சிடாதீங்க, எண்ணிராதீங்க. உன் சகோதரனுடைய கண்ணியத்தை நீ பாதுகாத்தனா அல்லாஹ் உன்னுடைய கண்ணியத்தை பாதுகாப்பான். அப்போ யாரும் யாரையும் இழிவாக எண்ணுவதை, அதாவது உள்ளத்துல நினைக்கிறத கூட இன்னக அன்தல் அசீசுல் ஹக்கீம், அதை யாவற்றையும் அறிந்த அந்த ஞானமுடைய அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான். எனவே உள்ளங்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய எண்ணங்களையும் நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய